எந்த இன்சூரன்ஸும் சொல்லலை, டேரெக்டாக சும்மா வண்டியை தூக்கிட்டு வந்துட்டோம். நமக்கு வந்து சொல்லணும், இந்த மாதிரி ஹிட் பண்ணிட்டு ரன் ஆகிட்டாப்புல தலைவர். ஃபுல்லாக தேவையில்லாமல் இடிச்சுட்டு ஓடிட்டான். ஹெட்லைட்லாம் காலி, இங்கே பாருங்கள், ஹெட்லைட்லாம் ஃபுல்லாக காலி. So welcome back ஜிஃபம், how are you all and அஸ்ஸலாமு அலைக்கும் and good morning. யோ யோ முடியல. ஸோ நடுவில் ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லீவ் போட்டுட்டோம். பட் உங்களுக்கு வீடியோ ரெகுலராக வந்துடும், கவலைப்படாதீங்க. ஸோ எஸ், ஸோ இன்றைக்கி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம லிட்ரலி டியூட்டிக்கு போய் மேபி 3 days 4 days கிட்ட ஆயிடுச்சு. வண்டியோட அப்டேட் என்னன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்துட்ருப்பீங்க. ஸோ எஸ், வண்டியோட அப்டேட் வந்து நோ சான்ஸ். நம்மளால் என்னென்ன இன்வெஸ்டிகேஷன் பண்ண முடியுமோ கிடைச்ச இடத்துல போலீஸ்காரங்க ரிப்போர்ட் கொடுத்ததுக்கப்புறம் நிறைய இடத்துலேருந்து வந்து நம்ம வந்து ட்ரை பண்ணோம் கேமராஸ் எடுக்கிறதுக்கு. ஏன்னா அவங்க ஒன்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்கன்னா நமக்கு அதிகாரம் இருக்குது, அந்த அந்த சரௌண்டிங்கில் எங்கே வேணாலும் போய்ட்டு கேமரா செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த ரிப்போர்ட் காமிச்சா 100% வந்து அவங்க கேமரா காமிப்பாங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அந்த பில்டிங்கில் வந்து 2 பில்டிங்கில் செக் பண்ணோம். வண்டி போனது தெரியுது, சாரி வண்டி போனது கூட தெரியல. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேமரா ஒஸ்ட்டாக இருந்துச்சு. Because of night டைமில் எடுத்தோடனே, ஏன்னா நம்ம வந்து ஐஃபோனில் எடுக்கிறோம், ஜஸ்ட் ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் தானே. ஸோ நோ சான்ஸ், எடுக்க முடியல. அதே மாதிரி இது என்ன சொல்லுவாங்க, அதே மாதிரி அந்தாண்ட டைரெக்ஷனில் வண்டியை இடித்தது, அப்படியே ஆப்போசிட் டைரெக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போயிட்டு ட்ரை பண்ணோம். ஸோ அந்த இடத்துல என்னாச்சு அப்படின்னா அங்கேயுமே வந்து நமக்கு வந்து சரியான ஃபுட்டேஜ் வந்து கிடைக்கல. அதுக்கப்புறம் சந்துக்குள்ளே எதுவும் போயிருப்பானோ, ஏன்னா இங்கேருந்து இடித்தா ஆப்போசிட் ட்ராக்ல போயிருக்காப்புல, ஆப்போசிட் ட்ராக்ல போனவன் எங்கே போயிருப்பான் அப்படி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதில் 3 வழி இருக்குது. 3 வழியில் வந்து பார்த்திங்கன்னா மூணாவது வழியை போயிட்டு ஃபஸ்ட்டு செக் பண்ணோம். ரோட்டோரமாகவே கேமரா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் காமிச்சிருந்துருப்பேன். அவங்க இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா சிக்கலை, ஆப்போசிட் ட்ராக்ல ஒருத்தன் கூட வரல அப்படின்ற மாதிரி காட்டுது அந்த டைமுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம அகெயின் வந்து அப்படியே அந்த சந்து இல்லைன்னா இந்த சந்தில் வந்திருப்போம் அப்படின்னு சொல்லி இந்த சந்துக்கு வந்தோம். இந்த சந்தில் வந்தால் கரெக்டாக எந்த கேமராவில் மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆங்கிளில் பார்த்தோம். அந்த ஆங்கிள் ஒன்று எங்களுக்கு நம்மளுக்கு சிக்கிச்சு. சிக்கின உடனே வந்து பார்த்திங்கன்னா அதில் போய் நம்ம ட்ரை பண்ணோம். ஸோ அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டில் வரவே இல்லை. அந்த கேமரா நல்லா கிளியராகவே இருந்துச்சு. கிளியராக இருந்தும் வண்டி வரலை. ஏதோ ஒரு நல்ல வண்டி தான் வந்துச்சு. அது இடிக்கல கொள்ளலை ஒன்றுமே இல்லை. நம்பர் பிளேட்டு நம்மளை இடித்த வண்டி இது வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் பிளேட் தொங்கிட்டு இருந்துச்சு. அவன் வந்து தொங்கவே இல்லை, கரெக்டாக இருந்துச்சு. ஸோ அதுலேயுமே வந்து மாட்டல. அதுக்கப்புறம் இது ஒன்று தான்ப்பா லாஸ்ட் சான்ஸ், இந்த மொதல் வழியில தான் இவன் ஓடின வேகத்துக்கு பூந்திருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சோம். கடைசியில் பார்த்தா அதுலேயுமே வரலைங்க. ஆனால் வண்டி இடிச்சது. அந்த இந்த இந்த வீட்டில் வந்து செக் பண்ணோம் கரெக்டாக இந்த மூலையிலேருந்து அந்த இடத்துல நம்ம இடிச்ச இடத்துக்கு கரெக்டாக அந்த கேமரா வந்து கவர் பண்ணியிருக்கு. அந்த இடத்துக்கு போய் நம்ம ட்ரை பண்ணோம். ஸோ அதில் வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா கரெக்டாக வந்து வண்டி வந்து சிக்கியிருக்கு. பட் விஷயம் என்னன்னா, நம்ம நினச்ச மாதிரி அந்த சந்து வழியாக அவன் வரவே இல்லை. அந்த சந்து வழியாக வந்தால் கண்டி 100% அவனோட நம்பர் பிளேட் வந்து நம்ம பார்த்துருக்கலாம். கேமரா அவ்வளோ தெளிவாக இருந்துச்சு. அது சவுதிக்காரங்க வீட்டுக்கு கேமரா, 2 வீடு, அப்புறம் 2 அப்பார்ட்மெண்ட்டு, ஒரு ஆஃபீஸ் வந்து செக் பண்ணோம். அந்த ரெண்டாவது கடைசி வீட்டில் செக் பண்ணோம் பாருங்க, அதில் வந்து நறுக்குன்னு இருந்துச்சு. ஆனால் ஆப்போசிட்லேயே குதிச்சு மண்ணுக்கு எல்லாம் ஏற்றிக்கிட்டு அப்படியே வண்டியெல்லாம் சாய்க்கிற மாதிரி ஓட்டிட்டு அப்படி ஓடினானே தவிர இந்த சந்தில் வருவான்னு பார்த்தா வரல. அப்போ அந்த 3 சந்திலையும் போகிறதவன் அப்படி எங்கே போயிருப்பான் அப்படின்ற மாதிரி இப்போது மாயமான ஒரு விஷயம் இருக்குது. அதுவும் ஆப்போசிட் ட்ராக்ல இவன் எப்படி போயிருப்பான், ஆப்போசிட் ட்ராக்ல எங்கெங்கெல்லாம் பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். There is no chance. So இப்போது என்ன ஆச்சு அப்படின்னா, அவ்வளோதான். கடவுளாக பார்த்து இனிமேல் மேலே இருக்கிறவளாக பார்த்து அவனை மாட்ட வச்சாதான் உண்டு. இதுக்கு மேலே போலீஸ்காரங்களாக வந்து ஸ்டெப் எடுத்தால் தான் உண்டு. சிக்னல் கேமராவாக அவங்கள்ட்ட தான் அந்த அத்தாரிட்டி இருக்குது. அது அவங்களா இனிமேல் நமக்கு பண்ணி கொடுக்கணும்னு நினச்சா பண்ணி கொடுக்கலாம். அதர்வைஸ் இந்த வண்டிக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இப்போ உடஞ்சது எல்லாமே புதுசாக போடணுன்னா 1 லேக்கு மேலேயே செலவாகும். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா, ஸ்ட்ரைட்டாக தெரியிற வெள்ளை வண்டி அண்ணனோட வண்டி தான். அப்படியே 50 60 50 60லேயே மெதுவாகவே உருட்டிட்டு போய்கிட்டு இருக்கோம். ஸோ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, தக்தீர் பண்ணுறதுக்கு. தக்தீர்னா இந்த இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு போவோம்ல, அங்கே தான் போயிட்டுருக்கோம். என்னடா இன்சூரன்ஸ் கிளைம் பண்ண போறியா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டா இல்லை. ஸோ இன்சூரன்ஸ்காரங்கள்ட்ட போயிட்டு நம்ம ஜஸ்ட்டு வண்டி இடிச்சிட்டு பையன் ரன் ஆகிட்டாப்புல, அதனால் என்னோடய ஓன் செலவில் நான் வந்து வண்டியை சரி பண்ணுறதுக்காக விட போகிறேன், அதனால் இதுக்கான செலவு எவ்வளோ ஆகும், அதாவது இப்போ இன்சூரன்ஸ்காரன் இப்போ அவன் நின்று இருந்தால் நமக்கு எவ்வளோ கிளைம் பண்ணுவாங்களோ அது என்ன அமௌண்ட்டு எவ்வளோ அமௌண்ட்டுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த ரிப்போர்ட்டை மட்டும் கையில் வாங்கிட்டு அவ்வளோதான். பத்திரமா தூசியன்ற வரைக்கும் நம்ம பாட்டுக்கு வைக்க வேண்டிதான். எங்கே அப்படின்னா கபோர்ட்டில், பீச்சு, பீரோவில் இதெல்லாம் பூட்டி வச்சிட வேண்டிதான். அதுக்கப்புறம் அந்த தக்தீர் பண்ண போகிறோம் அந்த இன்சூரன்ஸில் தான் தெரிஞ்சுக்கிட்டு நேராக உம்மல் ஹம்மாம்னு சொல்லுவோம், அந்த ஏரியா பேர் உம்மல் ஹம்மாம். அந்த இடத்துல சனையானா ஒர்க் ஷாப்புங்கெல்லாம் இருக்கும். அங்கே போயிட்டு இருக்கிறதையே இந்த போனட்லாம் உடஞ்சிட்டு தூக்கிட்டு இருக்கு, கிரில்லெல்லாம் உள்ளே போயிட்டு, அப்புறம் வண்டியோட சேசஸ் வந்து லைட்டாக இடித்து ஒடுக்காயி ரேடியேட்டர் கிரில்லில் போயிட்டு அது மாட்டிக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் எல்லாமே கொஞ்சம் கிளியர் பண்ணி லைட்டாக அப்படியே சும்மா வெளியே எடுத்து விடு, அப்படியே சும்மா அந்த இருக்கிற பம்பரையே வந்து சும்மா அப்படியே தச்சு விடு, போனட்டை அப்படியே சும்மா ஒடுக்கெடுத்து சும்மா லாக் ஆகிற மாதிரி பண்ணி விடு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்கள்ட்ட சொல்ல போகுது. ஏன்னா நம்ம ஃபுல் காசு கொடுத்து சரி பண்ணுற அளவுக்கு எல்லாத்தையும் புதுசு போடுறதுக்கு நம்மள்ட்ட இல்லை. இருக்கிறதையே எந்த அளவுக்கு இப்போ நம்மளால மெயின்டைன் பண்ணி சரி பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம சரி பண்ண போகிறோம். சவுதி அரேபியாவுக்குள்ளே நீங்கள் ஒரு ஓன் கார் வச்சுருக்கீங்க, இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் யாருக்கும் ஆகக்கூடாது. பை சான்ஸ் ஆகிடுச்சுன்னா என்னென்ன ஸ்டெப் எடுக்கலான்றதை நம்ம வீடியோஸ் மூலிமா ரொம்ப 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 இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இப்போ நேராக போவோம், இன்சூரன்ஸ்காரங்கள்ட்ட போயிட்டு இதுக்கு என்ன செலவாகுன்றதெல்லாம் கேட்டுட்டு அவங்க கொடுக்குற ரிப்போர்ட்டை வாங்கி வச்சுட்டு ஒர்க் ஷாப் போவோம். அண்ட் வண்டியில் எல்லாமே சொல்லிவிட்டு தெளிவாக சொல்லிவிட்டு விட்டுட்டு வந்துடுவோம். விட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒர்க் ஷாப்பில் விட்டுட்டு எல்லாமே சொல்லி தெளிவாக முடிச்சதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் ஓப்பன் பண்ணுவாங்க. அது ஓப்பன் பண்ண உடனே அதில் என்னென்ன பொருள்கள் போயிருக்கு, ஏன்னா எல்லாமே இப்போ இருக்கிறத அப்படியே ஃபிக்ஸ் பண்ண முடியாது. உள்ள ஒரு பிளாஸ்டிக் ஃப்ரேம் ஒன்று வரும், அது வந்து ஃபுல்லாக போயிடுச்சு. அதில் தான் ரேடியேட்டர்லாம் உட்காருது போகுது, அப்புறம் இந்த பம்பர்லாம் உட்காருது போகுது, அதெல்லாம் வந்து சரி பண்ணுறதுக்கோசரம் நம்ம இப்போ சின்ன சின்ன பொருளை வாங்கி ஆகணும். ஸோ தஸ்லியா இந்த செகண்ட் ஹேண்டில் இதே மாதிரி வண்டியெல்லாம் அடிபட்டு நிறையா கிடக்கும்ல, அதுலேருந்து நமக்கு உருப்படியாக ஏதாவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா காசு கொடுத்து உருவிட்டு வரணும். இப்போ இந்த காசெல்லாம் யாருதுடான்னு கேட்டால், போன மாதம் ஃபுல்லாக இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, மாங்கு மாங்குன்னு எப்படி இந்த லாஸ்ட் 20 டேஸாக வந்து உழைச்சோமோ அந்த காசை ஃபுல்லாமே இப்போ அண்ணன் வந்து அவரோட வண்டிக்கே சரி பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்குது. இடிச்சிட்டான், ஓடிட்டான். தருதலை நாய் கொஞ்சம் நின்று இருந்தால் பிரச்சனையே கிடையாது, மொத்தத்தையும் காலி பண்ணிட்டு போயிட்டான். எந்த தைரியத்தில் ஓடணும் அப்படின்றதும் தெரியல. நைட்டு டைமில் எந்த கேமராவும் உருப்படியாக தெரியாது அப்படின்ற தைரியத்தில் ஓடிட்டாப்லையா என்ன ஏதுன்னு நமக்கு ஒன்றுமே புரியல. ஸோ என்ன பண்ணுறது? இப்போ மணி வந்து பார்த்திங்கன்னா 7 மணிக்கெலாம் எந்திரிச்சோம், 7:30க்கெலாம் ரூம்லேருந்து கிளம்பணும். இப்போ 7:43 ஆகுது. போயிட்டு இந்த ப்ரொசீஜர்லாம் முடிப்போம். ஸோ எல்லாருமே அவங்கவுங்க வண்டியை பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு தூக்கிட்டு வந்திருக்காங்க. சத்தாவில் கிட்ட தான் இருக்குது. இது கொஞ்சம் வித்தியாசமான சத்தாவாக இருக்குது. என் வண்டியை வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வச்சுட்டேன். ஸோ இப்போ வந்து அண்ணன் வந்து பின்னாடி லைனில் நிற்கிறாரு. ஏகப்பட்ட பேர் நிற்கிறாங்க பாருங்கள். 7 மணிக்கே 8 மணி கூட ஆகலைங்க இன்னும், அதுக்குள்ளே இத்தனை பேர் வந்து நிற்கிறாங்க. ஸோ இப்போ உள்ளே போயிட்டு விசாரிச்சுட்டு வருவோம். ஏன்னா இப்போ இவங்கெல்லாம் வந்து டேரெக்டாக கிளைம் பண்ண வந்திருக்காங்க. இன்சூரன்ஸ் வந்து அந்த நஜம்னு சொல்லக்கூடிய இன்சூரன்ஸ் வந்து கிளைம் பண்ண சொல்லியிருக்கு, அதனால் அந்த தைரியத்தில் வந்துட்டாங்க. பட் நம்ம வந்து பார்த்திங்கன்னா எந்த இன்சூரன்ஸும் சொல்லலை, டேரெக்டாக சும்மா வண்டியை தூக்கிட்டு வந்துட்டோம். நமக்கு வந்து சொல்லணும், இந்த மாதிரி ஹிட் பண்ணிட்டு ரன் ஆகிட்டாப்புல தலைவர், இப்போ அதுக்கான ரிப்போர்ட் மட்டும் எனக்கு வேணும். ஏன்னா நாளைக்கு அவன் மாட்டினான்னா அந்த காசை அவன்கிட்ட வந்து பிடுங்கணும். ஸோ அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி இப்போ இந்த ஆஃபீஸில் வந்து விசாரிச்சுட்டு வரணும். மேம் ஸோ வந்தாச்சு உள்ள. ஸோ இப்போ எல்லா வண்டிக்கும் வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்பெக்ஷன் நடக்குது. பட் நம்ம வண்டிக்கும் இன்ஸ்பெக்ஷன் நடக்கும். பட் எந்த பிரயோஜனமும் இல்லை. ஜஸ்ட் அதை வச்சு இவ்வளோ கிடைக்கும்பா கிடைக்கும்பா அப்படின்ற மாதிரி அதை வச்சு ஒரு ஐடியா எடுத்துக்கலாம், அவ்வளோதான். நல்ல குளிர் ஓரளவுக்கு இப்போ கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகிருக்கு. இப்போ காலையில் ஸ்கூலுக்கு போகிறவங்க இந்த 5:30 மணிக்கெலாம் எந்திரிக்கிறவங்க என்ன நிலமைன்னு சொல்லி எனக்குலாம் தெரில. 5 மணிக்கெலாம் எந்திரிச்சு 5:30க்கெலாம் ஸ்கூலுக்கு ரெடி ஆவாங்க. ஸோ இப்போ எல்லாம் வண்டி எடுத்துகிட்டு இருக்காங்க. பட் நம்ம லைன் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்குது, அப்படியே பண்ணிகிட்ருக்கு. பட் ஓகே, மேக்ஸிமம் ஒரு 20 மினிட்ஸில் ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே முடிஞ்சிடும் இங்கேருந்து. அதுக்கப்புறம் உம்மல் அம்மம்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு நம்ம கொடுக்கணும்னு ஓடணும். நம்ம வண்டிக்கான அந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இங்கே செக் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ தலைவன் தான் செக் பண்ணுறாங்க, தெரியுதா? எஸ். ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் இப்போ செக் பண்ணி கொடுக்கட்டும். அப்படியே கிட்ட போயிட்டு ஃபோட்டோ கிட்ட எடுத்து இதுக்கு எவ்வளோ செலவாகுன்றதை நமக்கு ஒரு ரிப்போர்ட்டாக சப்மிட் பண்ணிவிடுவாங்க. ஃபேம் ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே தக்தீர் முடிஞ்சதுங்க. ஸோ இந்த இடத்துல தக்தீர் பண்ணதுக்கு ஃபஸ்ட்டு உள்ளே பூந்தோடனே ஒரு 173 ரூபா வாங்கிட்டாங்க. ரூபா மீன்ஸ் ரியாலு. ஸோ அதுக்கப்புறம் அகெயின் வந்து ரெண்டாம் நம்பரில் நம்மளை ரெண்டாம் நம்பரில் போக சொன்னாங்க. அப்புறம் அங்கேருந்து வந்து பார்த்தா மறுபடியும் ஒன்றாம் நம்பருக்கு போ வெளியே வந்துட்டு அப்படின்ட்டாங்க. ஸோ அங்கேருந்து வெளியே நம்ம வந்தோடனே மறுபடியும் அங்கே ஒரு 53 ரியால் வந்து பார்த்திங்கன்னா 53 சம்திங் 55 ரியால் வந்து பார்த்திங்கன்னா வசூல் பண்ணிட்டாங்க. என்னையா கொடுமை இது. 210 ரியால் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இப்போ இதுக்கே நம்ம வந்து பே பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு ரிப்போர்ட் உங்களுக்கு ஃபோனுக்கு வந்துடும் அப்படின்ட்டாங்க. இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா உடனே கேட்டாங்க, வண்டி என்ன எதுவும் சேல்ஸ் பண்ணுறியா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டாங்க. இல்லை சேல்ஸ் பண்ணுற ஐடியாலாம் இல்லைப்பா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்கள்ட்ட சொல்லியாச்சு. சரி ஓகேப்பா அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா சொல்லிட்டாங்க. நம்ம சொல்லிட்டோம், இல்லை சேல்ஸ் பண்ணுற மாதிரி ஐடியாலாம் இல்லை, வண்டி ஒன்று தான் கஃபில் தானே, இல்லைப்பா கஃபில்துப்பா, இல்லை வண்டி சேல்ஸ்க்கு இல்லை அப்படின்ட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொன்னோன்னே அவங்களும் விட்டுட்டாங்க.
ஏன்னா ரிப்போர்ட்டில் வரும். இப்போ நம்ம ஒரு இடித்த வண்டி கொண்டு வரோம் அப்படின்னா அந்த வண்டிக்கு இவ்வளோ இருக்குன்னா ஆஃப்டர் வேல்யூ இடிச்சதுக்கப்புறம் இந்த வண்டிக்கு நாங்கள் வேணால் இவ்வளோ பே பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி நாங்களே அந்த இவங்களே வாங்கிக்குவாங்க இன்சூரன்ஸ்காரங்களே. ஸோ அப்படி வந்து ஒரு சில பேருக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஓகே எனக்கு செட் ஆயிடுச்சு அப்படின்னா டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா அவங்க கொடுத்துடணும்னு நினைப்பாங்க. ஸோ அந்த கணக்கு தான் இங்கே நடந்திருக்கு. கிராபில் வந்துட்டு இப்போ 10,000 ரூபாய்க்கு ஒரு வண்டி இப்போ அவங்க எடுத்துக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அதில் என்ன பண்ணுவான், வண்டி பேக்லேருந்து ஃபுல்லாக காலி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அதில் என்ன பண்ணுவான், 4 டோர் இருக்குப்பா அவைலபிள் இருக்குது, இந்த 4 டோரு, இந்த 4 டோர் வச்சுக்கோ, எவ்வளோக்கு ஒரு டோர் 1000 ரூபான்னு சொல்லி சேல் பண்ணுவான். 2000 ரூபா, எப்படி 2000 ரூபா 1500 ரூபா அப்படின்னு சேல் பண்ணுவான். 4 டோரே 4500 ரூபான்னா எப்படி 1500 ரூபான்னா கூட 6000 ரூபா டோரே ஆயிடுச்சு. வண்டி அவன் வாங்கினது எவ்வளோக்கு 10,000 ரூபாய்க்கு. அதுக்கப்புறம் இன்ஜின் முழுசாக இருக்குது, இந்த 5000 ரியாலு 6000 ரியாலு புடி அப்படின்னு சொல்லி ஒரு சேல்ஸை போட்டு விட்ருவான். ஸோ அது இருக்குது. அதுக்கப்புறம் அப்படியே சின்ன சின்ன ஸ்பேர் பார்ட்ஸு, உள்ளே இருக்கிற டிஸ்பிளே, இந்த மாதிரி நிறையா வந்து பார்த்திங்கன்னா போட்டு தாக்கிடுவாங்க. அந்த பைசாலாம் டபுளாக வசூல் பண்ணிருவாங்க. ஸோ பக்காவாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்தாச்சு இதுக்கு என்ன சொல்கிறது, ஒர்க் ஷாப்புக்கு. இப்போ நம்ம வண்டியை நிலைமையை பார்த்துட்டு எப்படி எகிருவாய்க்க போயிறாங்க பாரு. 2 பேர் வந்த உடனே பிடிச்சிட்டாங்க. நான் சரி பண்ணி தரேன், நான் சரி பண்ணி தரேன், நான் சரி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பாருங்க ஒரே கூட்டம் ஈ முக்கியது. இப்போ நான் பண்ணி தரேன், நான் பண்ணி தரேன்ட்டு எல்லாம் அடிச்சுக்கிறாங்க. பாருங்க பாருங்க விட மாட்டேங்கிறான். ஏய் ஓயா, என் வண்டி நல்லா தான் இருக்கு, என் வண்டியை ஏன் பிடிக்க வரீங்க? ஸோ இப்போ வந்து நம்ம போவோம். எல்லாம் ஈ முக்கியது வண்டியை பார்த்துட்டு எங்கே இடிச்சிருக்கிறான் எங்கே இடிச்சிருக்கிறான், இவனை பிடிச்ச ஒரு பல்கான அமௌண்ட்டை இன்றைக்கி கறந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவோடு எல்லாம் இருக்கிறாங்க. என்னத்தன்னு சொல்கிறது ஒன்றும் புரியல. அண்ணனும் கன்ஃபியூஷனில் போய்கிட்டே இருக்குது, வண்டியை எடுத்துகிட்டு எங்கே போகலாம் எங்கே போகலான்னு தெரில அப்படின்ட்டு. சரி வாங்க, ஒருத்தன் பிடிச்சிக்கிட்டான், இவன்கிட்ட என்னன்னு பார்ப்போம். நல்ல ரேட்டுக்கு வந்துச்சுன்னா பண்ணுவோம், இல்லைன்னா பண்ண போகிறதில்ல. இதுதான் கதை. வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கள்ட்ட நமக்கு ஏற்ற ஒரு அமௌண்ட் வந்து சொல்லியிருக்கிறோம். இப்போதைக்கு வந்து முழுசாலாம் செய்யாத. ஸோ வந்து நம்ம எங்களுக்கு சும்மா செட் பண்ணி கொடு, இன்னும் பையன் மாட்டலை ஓடிட்டான் அவன் மாட்டினான்னா இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்சூரன்ஸில் இப்போ எவ்வளோ தெரியுமா கிளைம் பண்ணியிருக்காங்க? அல்ஹம்துலில்லாஹ் 12,000 ரியால் வந்து பார்த்திங்கன்னா கிளைம் பண்ணியிருக்காங்க, which is more than 2 lakhs. இப்போ வந்து 12,000 ரூபா நாங்கள் கொடுத்தா உனக்கு வண்டி விற்கிறதா இருந்தால் 20,000 ரூபாய்க்கு எங்கள்கிட்டே கொடுத்துட்டு போயிடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னும் எதுவும் பேசலை, அப்படியே விட்டு வச்சுருக்கோம். ஸோ இப்போ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி இவங்க என்ன திறக்கிறாங்கன்றதெல்லாம் பார்த்துட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிடுவோம். வாங்க ஜிஃபன். வண்டியை நிப்பாட்டிட்டு போயிட்டு சாப்பாடு சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. சாப்பாடு மீன்ஸ் பூரி ஒரு செட்டு வாங்கி சாப்பிட்டாச்சு. ஸோ வண்டியை வந்து பார்த்திங்கன்னா இப்போ வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த பக்கம் தான் இப்போ நம்ம வண்டி வேலை நடந்துகிட்ருக்கு. ஸோ அந்த சேசஸ்லாம் பெண்ட் ஆனதுலேருந்து எடுத்து எல்லா ஒர்க்கும் இப்போ நடந்து கொண்டு இருக்கிறது. இதெல்லாம் எடுத்துகிட்டு ரேடியேட்டர் தொங்கிருச்சு, அதை மட்டும் கொஞ்சம் சப்போர்ட் கொடுத்து மறுபடியும் தூக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் அகெயின் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பம்பர் கிம்பர் எல்லாம் பெண்டு இது ஓரளவுக்கு எடுத்திருக்காங்க. பட் அந்த அளவுக்கு அந்த ஃபினிஷிங் வரலன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து ஏன்னா ஆள் மாட்டலை, அது வரைக்கும் கொஞ்சம் இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி இந்த மாதிரி எடுக்க சொல்லியிருக்கோம். இப்படி தான் எடுத்திருக்காங்க. பேருக்கு ரொம்ப தெரியும், பெண்டு பெண்டாக அசிங்கமாக போச்சு வண்டி முன்னாள்லேருந்து இப்போ ஃபுல்லாக.
தேவையில்லாமல் இடிச்சுட்டு ஓடிட்டான். ஹெட்லைட்லாம் காலி, இங்கே பாருங்கள், ஹெட்லைட்லாம் ஃபுல்லாக காலி. ஸோ இது இப்போ அவங்க பார்த்துட்டு சரி பண்ணட்டும். சரி பண்ணி அப்புறம் என்ன நடக்குது ஏதுன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம ஒரு ஒரு ஸ்டெப்பாக நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ரேடியேட்டர்லாம் பிடுங்கிட்டு தொங்கிருச்சு, இங்கே பாருங்கள், உடஞ்சிட்டு தொங்குது. அதை மாட்டணும், எல்லாம் சரி பண்ணி அவங்க கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. வண்டியோட வேலை, இந்த பம்பர் வேலைலாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் முழுமையாக நடந்து கொண்டே இருக்கிறது. எல்லாத்தையும் நொறுங்கினதெல்லாம் எடுத்து போட்டு சரி பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இப்போ இதில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இதே சாக்கில் என்னோடய வண்டி ஹாரன் வந்து ஒர்க் ஆகாமல் இருந்துச்சா, அதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் ஹாரன் ஒர்க் பண்ண வச்சுட்டேன். ஒயர் லூஸ் கனெக்ஷன் தான், நான் கூட வீணாக போச்சுன்னு நினச்சேன். இன்னொன்று நம்மளது இந்த எல்இடி பாருங்கள், இப்போ ரெண்டு எல்இடியுமே நம்ம வண்டியில் இப்போ இருக்குது, தெரியுதா உங்களுக்கு? ஸோ ரெண்டு எல்இடியுமே மாட்டியாச்சு. அந்த பக்கம் ஆல்ரெடி இருந்துச்சு, இந்த பக்கம் ஒன்று என்கிட்ட கையில் கடந்துச்சு, பட் எடுத்து நான் மாட்டலை. ஸோ இப்போ இதையும் எடுத்து பக்காவாக மாட்டியாச்சு. நானே உள்ளே கொண்டு போய் பாருங்க சயின்டிஸ்ட் கிரி பண்ணி நல்லா பக்காவாக ஃபிட்டிங் போட்டு விட்டேன். சூப்பர். அப்போ ஏதோ ஓட்டையாக தெரிஞ்சிட்டு இருந்துச்சுல, இப்போ இதாவது நல்லபடியாக தெரியுது. அல்டிமேட்டு லோ மாடல்லேருந்து டாப் மாடலாக எப்படி மாற்றணும்னு நம்மளை பார்த்து கற்றுக்குங்க ஜிஃபேமே. எல்லாத்தையும் பழசில் கொண்டு வந்து மாட்டி போட்டு விட்ருங்க. ஓகே, அப்படியே அழகாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஃப்ரண்ட்லேருந்து ரேடியேட்ரு, இப்போ நம்ம எது எது புதுசாக வாங்கணும் அப்படின்னா கம்பல்சரி என்ன ஆயில் ஊற்றிருக்கு, ஊற்றுனாப்லையா சதீக்? அது அந்த சவி ஆயில் இல்லை எந்த சர்வீஸ் ஆச்சா? ஏய் ஓகே. இப்போ நம்ம வந்து வாங்க வேண்டியது என்னென்னா, இது ஃபுல்லாமே போயிடுச்சு, உங்களுக்கு பார்த்தா தெரியும், ஃபுல்லாக போயிடுச்சு, எல்லாம் கட்டுக்கம்பி. இந்த ரேடியேட்டரை சுற்றி வர்றது ரேடியேட்ரு கீழே வந்து இந்த ரேடியேட்டர் தான் தொங்கிட்டு கிடந்துச்சு. இது வந்து ஆக்சுவலாக ரேடியேட்டர் இல்லை, டர்போக்கு ஏர் சர்க்குலேஷன், டோட்டல் வண்டிக்கு இன்ஜினுக்கு சர்க்குலேஷன் பண்ணுறதே அதுதான். தொங்கிட்டு கீழே வந்துருச்சு, பட் டேமேஜ் அவ்வளோவா ஆகலை. ஸோ இது எல்லாத்தையும் வந்து பதிவு பண்ணிட்டோம். இப்போ நம்ம வாங்கணும்னா ஒரு பம்பர் ஒன்று வாங்கி ஆகணும். அது மேலே இருக்க அந்த லோகோ இல்லை அந்த கிரில் இருக்கு பாருங்க, அது செட்டு இப்போ அங்கே இருக்கிற செட்டு அப்படியே வாங்கி ஆகணும். ஹெட்லைட் வாங்கி ஆகணும். அதுக்கப்புறம் இந்த இது கருப்பு கலர் ஃபுல் செட்டு அப்படியே வாங்கி ஆகணும். அப்போ தான் ப்ராப்பராக வரும். பட் இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சும்மா டிங்கரிங் ஒர்க் தான் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். அவன் என்னைக்கு மாட்டி நம்ம என்னைக்கு சம்பாதிக்கிறது, அதனால் சம்பாதிக்கிற வரைக்கும் தேவை அப்படின்ற மாதிரி இப்போ வேலை பார்த்துட்ருக்கோம். ஸோ தலைவர் மாட்டுட்டோம், ஒத்தாலாக நின்று எல்லாத்தையும் பண்ணுறாரு. இங்கெல்லாம் பிச்சுக்கிட்டு போயிடுச்சு. வண்டியோட ஃபினிஷிங்கு ஒரு வழியாக இப்படி தான் வந்திருக்கு. எப்படி இருந்த வண்டியை கடைசியில் நம்மளை கையால் பெயிண்ட் அடிக்க வச்சிட்டாயா எஸ் ஆகிட்டு. ஏதோ இருந்த வரைக்கும் இவங்கள்ட்ட கொஞ்சோண்டு பெயிண்ட் வாங்கி நம்மளே சும்மா அந்த இடம் கருப்பாக தெரியறதால சும்மா பேருக்கு வைக்கிது. கொஞ்ச நாள் கழித்து இந்த மாதம் ஓட்டுவோம், ஏன்னா எந்த ஒரு இன்கமும் இல்லை. அடுத்த மாதம் ஓட்டுறதுக்கு பைசா இப்போ நம்ம ஓட்ட ஆரம்பித்தாதான். அதனால் இந்த மாதம் என்ன பண்ண போகிறோம்னா அப்படியே சும்மா இதை வச்சுட்டு இப்போ அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டிக்க போகிறோம். அப்புறம் இந்த கேஸு இந்த கேஸ் உருப்படியாக என்ன நடக்குதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் இது பண்ண போகிறோம். ஸோ வாங்க, இதை இப்போ அப்படியே டச்சப் பண்ணிட்டு நேராக ஆஃபீஸ் போவோம். 2 நாள் சம்பளம் லைட்டாக கழிச்ச மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக அன்றைக்கி நம்ம வந்து ஓட்டலை, அவங்க சம்பளம் கரெக்டாக தான் கழிச்சிருக்காங்க. ஆனால் அன்றைக்கி நம்ம ஓட்டலை, அவங்கள்ட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன், அன்றைக்கி நான் ஓட்டலை, அதனால் கொஞ்சம் பார்த்துக்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக அவங்க நீங்கள் ஓட்டாட்டி போ 30 ரியால் அவங்களுக்கு நம்ம கொடுக்கணும். பட் இருந்தாலும் நமக்காக கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாரு. ஸோ வாங்க போகலாம். கைஸ், ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கிளம்பியாச்சுங்க. அங்கேருந்து கிளம்பி இன்னும் 3.1 கிலோமீட்டரில் வந்து ஜாயஸ் நம்ம கீட்டாவோட ஆஃபீஸ் இருக்குது. 14 நாளைக்கு வெட்டணும் காசு, 16 நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கணக்கு பண்ணி வெட்டி போட்டாங்க. அதை ஃபோனில் சொன்னேன், என்னய்யா அந்த மாதிரி அதிகமாக வெட்டின மாதிரி இருக்குது 2 நாளைக்கு அப்படின்னு. சரி சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆஃபீஸ் போது நம்ம கணக்கு பார்த்து சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சிப்ஸில் வந்து இவங்கள்ட்ட ஒரு பைக் ஐடி வாங்கி போடலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா. அதே மாதிரி இவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா கஃபாலாவுக்கு ஆள் தேவைப்படுறாங்க. இங்கே யாராவது இருக்கீங்க டிரைவிங் வேணும் அப்படின்னா டெலிவரி பாய்க்கு 2000 ரியால் தாராளமாக சம்பளம் கிடைக்கும். சாப்பாடுமே வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும் அப்படின்றது நம்பப்படுகிறது. நான் அதுக்கு டேட் டீட்டெயிலாக கேட்டு கூட சொல்கிறேன். ஸோ கஃபாலாவுக்கு யாராவது மாறணும்னு ஐடியா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை அப்ரோச் பண்ணுங்கள். நான் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். பட் இன்னும் அவங்க என்கிட்ட நான் அவங்கள்ட்ட எதுவுமே நம்பர் கிம்பர்னு எதுவும் வாங்கலைன்னு வச்சுக்கோங்களேன், எதில் போடணும்னு. ஸோ நம்பர் தெரிஞ்சிச்சுன்னா நான் உங்களுக்கு வாங்கி டிஸ்கிரிப்ஷனில் கண்டிப்பாக போடுறேன் இருந்துச்சுனால். ஸோ நீங்கள் காண்டாக்ட் பண்ணி, கேரளாக்காரங்க தான், ஸோ நீங்கள் தாராளமாக தமிழில் கூட பேசிக்கலாம், ஒன்றும் இஷ்யூ இல்லை. கஃபாலா எடுக்கிறவங்க உங்கள் கஃபில் ஓகே அப்படின்னா ஃபஸ்ட்டு கஃபாலா இருந்தால் இவங்க எடுத்துப்பாங்க, நோ ப்ராப்ளம். பட் ரெண்டாவது கஃபாலா இருக்குது, ஏன்னா ஃபஸ்ட்டு கஃபாலாவுக்கு எப்பயுமே மாறுறீங்க அப்படின்னா 2000 ரியால், ரெண்டாவது கஃபாலா மாறுனீங்க அப்படின்னா அப்படியே 4000 ரியால் வரும். அப்போ 2000 ரியால் உங்களை போட சொல்லுவாங்க, 2000 ரியால் தான் கம்பெனி வந்து ஏற்றுக்கும். ஸோ இந்த சிஸ்டம்லாம் நான் முன்னாடி கேட்டிருந்தேன், அதனால தான் அது மட்டும் எனக்கு தெரியும், அதனால் அது மட்டும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணேன். ஸோ கண்டிப்பாக நல்ல டெலிவரி வேலை வேணும், நல்ல சம்பளம் வேணும், கரெக்டாக வேணும் அப்படின்னா கிட்டத்தட்ட நான் 2000 ரியால்னா இன்றைக்கி தேதிக்கு 45,000 ரூபா 46,000 ரூபா சம்பளம். ஸோ நெருக்கி. ஸோ அதனால் தாராளமாக நீங்கள் சம்பாதிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் வந்து இவங்கள்ட்ட போயிட்டு இருக்குது. கஃபாலாவுக்கு எடுத்துப்பீங்களா, உங்களுக்கு டிரைவர்லாம் தேவைப்படுதா அப்படின்னு கேட்ட உடனே நிறைய டிரைவர் பேர் தேவைப்படுறாங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கீட்டா. ஸோ கீட்டாவில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 5000 ரியால் கொடுக்குறாங்களாம். அவங்க பேரில் நம்ம கஃபாலா மாற்றிக்கணும். அவங்களே வந்து பார்த்திங்கன்னா எக்காமா பார்த்துக்கிறாங்க. பட் ரூமு வண்டி எல்லாம் நம்மள் தான் இருக்கணும். ஸோ 5000 ரியால் டெய்லி 9 ஹவர்ஸ் வந்து அவங்களுக்கு நம்ம வண்டி ஓட்டி கொடுத்தா போதும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் எங்கே வேணாலும் வேலை பார்த்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு சிஸ்டமு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள்ட்டயே வந்து நீங்கள் சேலரிக்கு உட்காரணும் அப்படின்னா பைக்கில் ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 1500 ரியால் சேலரி, 300 ரூபா வந்து பார்த்திங்கன்னா ஏதோ மந்த்லி போனஸ் இருக்குது. டெய்லி 10 ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணோம் அப்படின்னா மாதத்துக்கு 300 ரூபா அது தனியாக இருக்குது. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா 1800. ஸோ அதுக்கப்புறம் வந்து இன்னும் ஒரு 200 ரியால் வந்து பார்த்திங்கன்னா எதுக்கோ ஒரு போனஸ் மாதிரி ஒன்று சொல்லியிருந்தாங்க. ஸோ அது வந்து அவைலபிலிட்டி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜாஹஸ்க்கு வந்து ஒன்றுமே இல்லை, நீங்கள் கஃபாலா எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க வந்து வண்டி கொடுத்துருவாங்க, மொபைல் கொடுத்துட்றாங்க, இன்டர்நெட்லேருந்து எடுத்து ரூம்லேருந்து எடுத்து எல்லாமே கொடுத்துட்றாங்க. டெய்லி 75 ரியால் அவங்களுக்கு கொடுத்துட்டா போதும். மீதி அதுக்கப்புறம் நம்ம சம்பாதிக்கிற எக்ஸ்ட்ரா எல்லாமே நமக்கு தான். ஸோ அப்படி பார்த்தா நான் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 20 ஆர்டர் தான் ஓட்டுறேன். 230 ரியால் அழகாக வந்து பார்த்திங்கன்னா நிற்கிது. சாரி 260 ரியால் நிற்கிது. 75 ரியால் அவனுக்கு, மீதி 195 ரியால் நமக்கு தாங்க டெய்லி. ஸோ அது மந்த்லி வந்து கணக்கு பண்ணி பாருங்கள், 6000 ரூபாய் கிட்ட வந்துடுது. எப்படி ஒரு 500-500 நம்மள்ட்ட பெட்ரோல் போக, பெட்ரோல் எல்லாமே அவங்க தான் கொடுக்குறாங்க. ஸோ நல்லாவே வசதி இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ நான் வந்து உங்களுக்கு நம்பர் வந்து ப்ரொவைட் பண்ணுறேன். இல்லைனா ஒரு ஷார்ட்ஸ் நான் முன்கூட்டியே எடுத்து போட்டிருப்பேன். ஸோ அதே மாதிரி இன்னொரு ஷார்ட்ஸ் வேணும்னா கூட நான் போடுறேன். அதில் டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. லொக்கேஷன் கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு நம்பர் கொடுத்துட்றேன். அவங்க நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா லொக்கேஷன் கொடுப்பாங்க. பயப்படாமல் போங்க. அவங்க ஹிந்தி பேசுகிறவங்க இருக்காங்க, கேரளாக்காரங்க தான் ஒர்க் பண்ணுறாங்க, அங்கே உள்ள முக்கியமான பொறுப்பில் இருக்கிறாங்க கீட்டாவில். ஸோ அவங்களும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஈஸியாக நமக்கு வந்து அவைலபிலிட்டி பண்ணி கொடுத்துருவாங்க. டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு அங்கேயே கிடச்சிரும். ஸோ கஃபாலாவுக்கு நிறைய பேர் தேவைப்படுறாங்க. அண்ட் இந்தியாவிலேருந்து ஆல்சோ டெலிவரி பாய்ஸ் தேவைப்படுறாங்க. ஸோ அவங்க வந்து விசாலாம் கொடுப்பாங்க. நான் கொடுக்குற நம்பருக்கு அவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டுக்கோங்க, நோ இஷ்யூஸ். ஓகேவா? ஸோ இதுதான் இப்போதைக்கு உங்களுக்காக என்னால் பண்ண முடிஞ்சது. ஏன்னா நானும் நல்லா தான் சம்பாதிக்கிறேன் அல்ஹம்துலில்லாஹ். இந்த வாட்டி இது வரைக்கும் நான் பண்ண டெலிவரி ஹிஸ்ட்ரியிலே இந்த மாதிரி ஒரு ஆஃபீஸ் நான் பார்த்ததில்ல. பக்காவாக பேமெண்ட் வந்துருச்சு. அந்த 2 நாள் என்னன்னு சொல்லி எக்ஸ்ட்ரா கழிச்சாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த 2 நாள் அவங்க கரெக்டாக தான் கழிச்சிருக்காங்க. பட் அந்த 2 நாள் நான் ஓட்டல, இவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணலை. நான் சொன்னேன், எப்பா நான் ஓட்டல. அவங்க சொன்னாங்க, நீங்கள் ஓட்டாட்டிப்போ டெய்லி 30 ரியால் கொடுக்கணும்னு கம்பெனி ரூல்ஸ் உனக்கு தெரியும்ல அப்படின்னாங்க. நான் சொன்னேன், எனக்கு தெரியும், பட் நான் உனக்கு இன்ஃபார்ம் பண்ண மறந்துட்டேன், வண்டி பிரச்சனைப்பா அப்படின்னோடனே, சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் ரிட்டர்ன் கேஷியருக்கு இப்போ அப்டேட் பண்ணிட்டேன் சிஸ்டத்தில், உனக்கு மறுபடியும் 60 ரியால் வந்து எஸ்டிசி பேல வந்து விழுந்து விடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகேப்பா அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பியாக அங்கேருந்து கிளம்பிட்டேன். So delivery boy available available available. Max to max வந்து பார்த்தீங்கன்னா கஃபாலா ரியாத்தில் இருக்கீங்க, சவுதியில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துட்டு கஃபாலா வாங்கிட்டு அழகாக வந்துடலாம். ஆனால் அதிகபட்சம் பார்த்துக்கங்க, உங்கள் கஃபில் ஒத்துக்கணும், கஃபில் ஒத்துக்காத மாதிரி போயிட போகிறாங்க, அதெல்லாம் கொஞ்சம் நோட்டீஸ் பண்ணிக்கோங்க. ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வண்டிக்கு பெட்ரோல் போட வந்தாச்சு. அண்ணனோட வண்டி இந்த பாருங்க, பக்கத்துலேயே வந்தாச்சு. உங்களுக்கு அங்கேயே காமிச்சிருப்பேன், ஓரளவுக்கு தான் சரி பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த ஒர்க்கு எப்படி நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓட்ட முடியாத நிலைமையில இருக்குது, ஓட்டுற அளவுக்காவது பண்ணி கொடு அப்படின்ற கண்டிஷனுக்கு தான் அதை கொண்டு வந்திருக்கோம். ஸோ இப்போ ஓட்டுற கண்டிஷனுக்கு கொண்டு வந்தாச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் போட்டுட்ருக்கேன். டேங்க் ஃபுல்லாக போகுது. பாதி டேங்க் இருந்துச்சு, இப்போ தான் 2 பாயிண்ட் ஏறி இருக்குது.
பர்சு கொடு.
அழகாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம போட்டுட்ருக்கோம். ஸோ இப்போ வாங்க, இதை போட்டுட்டு நேராக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போக போகிறோம். நாளைக்கு மார்னிங்லேருந்து மறுபடியும் அடால் தட்டியாக வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரியை நம்ம அடித்து நாக் அவுட் பண்ணணும்.
இந்தா, 50 ரூபா என்ன நீ பெட்ரோல் போட்டுக்கோ, என்னதுன்னு வை வை, இந்தா போடு போடு.
ஸோ 4 நாள் யாருக்கிட்ட விடு, 4 நாள் பரவாயில்ல விடு, 4 நாள் வந்து பார்த்தீங்கன்னா.
இங்க எங்க அழிஞ்சு போடு போடு, நான் ஃபுல் பண்ணிக்கிறேன்.
ஸோ என்ன வேறு 50 ரியால் கொடுத்துருக்காங்க. ஸோ பெட்ரோல் போகிறதுக்கு 4 நாள். அப்புறம் அவர் பின்னாடியே நான் சுற்றிட்டு இருந்தேன்ல, நான் வேணான்ற அப்பயும் கொடுத்துட்டாரு. ஸோ கொடுத்துடலாம், ரிட்டன் கொடுத்துடலாம். ஸோ இப்போ வந்து பெட்ரோல் போடவும் எவ்வளோ 42 ரியாலுக்கு ஏறிட்டு இருக்கு. குடு குடுன்னு இது வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணுவோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இன்றைக்கி vlog இப்போவே நான் முடிக்கிறேன். Because முக்கியமான வேலை நம்மளுக்கு என்ன கவர் பண்ண வேண்டியிருந்துச்சோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இதை முடிச்சுட்டு அடுத்த கட்ட வேலையை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஈடுபடலாம் ஜிஃபேம். நாளைக்கு மறுபடியும் நம்மளுக்கு கிளம்ப போகிறோம். இன்னும் எந்த சேலஞ்ச் எடுத்து பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தெரியல, அதையும் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து நம்ம பண்ணலாம். ஓகே வாங்க ஜிஃபேம்.